வீரன் சோழன் வந்திருக்கோம் சந்தைக்கு. வாரச்சந்தை வாரம் வாரம் திங்கக்கிழமை நடக்கும். ஆ இங்கே பாருங்கள், சப்போட்டா பழம், வெண்டைக்காய், கொத்தரங்காய் எவ்வளோ? ஆ கொத்தரங்காய் பத்து ரூபா. அதை பாருங்கள், ஒரு தட்டு வச்சுருக்காங்க பத்து ரூபா. போயிட்டு வர. ஒரு மாம்பழம், செந்தூர் மாம்பழம் எவ்வளோ? செந்தூர் மாம்பழம் செந்தூர் மாம்பழம் எவ்வளோ? கிலோ ஐம்பது ரூபா செந்தூர் மாம்பழம். ஏ கொத்தரங்காய் கூறு பத்து ரூபா கூறு வச்சுருக்காங்க. பெரியவர் வச்சுருக்காரு. முருங்கைக்காய் காய் எல்லாம் பத்து ரூபா. சப்போட்டாலாம் முப்பது ரூபா. ரெண்டு கிலோ எடுத்திங்கன்னா ஐம்பது ரூபான்னு கொடுப்பாங்க. கூறு இருபது ரூபா. இங்கே பாருங்கள், எல்லாம் எல்லாம் கூறு இருபது ரூபான்னு விற்கிறாங்க. வீரசோழன் சந்தை, வாரச்சந்தை. வீரசோழன் தோட்டம் இது சந்தை. சந்தை மாம்பழம்லாம் விற்கிறாங்க. ஐயா பாருங்க.
யோசனை இல்லையா? மணி பதினொன்று.